பயங்கர மேலான சோழர்களே, ஒரு மெசேஜ் அடிச்சா போதும் பெண்கள் விலகீனமானவங்க பலகீனமானவங்க சில அன்பு வார்த்தைகளுக்கு அடிமையாகிறாங்க. அதனால தான் நிக்கா செஞ்சு வைக்கக்கூடிய நேரத்துல ஒரு பெண்ணுக்கு வலி தேவை. ஏன் ஆண்களுக்கு வலி தேவையில்லை? உங்களுக்கு விருப்பமான உத்தரவை முடிவு செஞ்சுக்கோங்க என்று விட்டா அவ்வளவுதான். அதனால தான் குடும்ப தலைவன் தகப்பன் அல்லது அவர் இல்லை என்று அவருக்கு பதிலாக யாராவது நின்று நல்ல தேடி பார்த்து தகுதியானவர்கள் கையில ஒப்படைக்கணும். எந்த பெண்ணும் தனிய பயணம் செய்யக்கூடாது மகரம் இல்லாம. ஏன்? பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. விலகீனமானவங்க இவங்க, இவங்களை ஏமாத்திரேலும். அதனால மேலான சகோதரர்களே, வீட்டு சூழல் சீராகி ஆகணும். இந்த படம் பாட்டு டிராமாக்கள் பாப்பம் கேட்போம் என்றா ஒரு பயானாலையும் பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்றேன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பயம் பண்ணி வேலை இல்லை. ஏனென்றா ரசூலுல்லாஹ் மனைவிமாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், வஸ்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. இந்த வீட்டு தாலீம் ஜமாத்துல சொல்றாங்களே, வீட்டுல தாலீம் வாசிங்கன்னு, இது யாரும் சொன்ன கருத்து அல்ல, அது யாரோட கருத்தும் அல்ல, குர்ஆனுடைய நேரடியான கருத்து. வஸ்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. உங்களை உங்களுக்கு ஓதி காட்டப்படக்கூடிய குர்ஆன் ஹதீஸ உங்களோட வீடுகள்ல ஞாபகப்படுத்துங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றார். ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தந்த மனைவி மக்களோட இருந்து ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஹதீஸ் அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை ஞாபகப்படுத்தணும். ஒரு பத்து இருபது அரை ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எல்லாரும் இருந்து நாங்க இந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தணும். டெய்லி நடக்கணும் அது ஒவ்வொரு நாளும். எல்லாரும் சேர்ந்து கூடி படம் பார்த்தா ஈமான் போயிடும், ஈமான்ல ஈமான் நூறு இல்லாம போயிடும். கண் பாதுகாக்கப்படணும், கண்ணால கல்வுடைய நூறு வெளியாகுது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வந்திருக்கிற ஹதீஸ், மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசின் இம்ரஅத்தின் சும்ம யஅல்லு பஸரஹு இல்லா அக்லஃப அல்லாஹு லஹு இபாதத்தன் யஜிது ஹலாவத்தஹா. எந்த ஒரு முஸ்லிம் ஒரு பெண்ணுடைய அழகை கண்டு, ஒரு பெண்ணுடைய அழகு பார்வைக்கு பட்டு உடனே பார்வையை திருப்பிக் கொள்வாரோ, அந்த முஸ்லிமுக்கு அல்லாஹ் ஒரு இபாதத்துல ஒரு வணக்கத்துல ருசியை கொடுக்காம விட மாட்டான். இபாதத்துல டேஸ்ட் எங்க இருக்கு தெரியுமா? கண்ணை பாதுகாக்கிறதுல இருக்கு. அதனால தான் பெண்களை மூடுங்க, மறைங்க, பர்தா போடுங்க, முகங்களை மூடுங்க. ஒரு பெண்ணுடைய அழகான உறுப்பு எது? முகம். மௌதிஉல் ஃபித்னா, மௌதிஉ ஸீனா, அழகு வெளியாகிற உறுப்பு, ஃபித்னாவுக்குரிய உறுப்பு முகம் தான். முகத்தை மூட மூடிக்கொண்டிருக்கிறவங்களை கலட்ட வைக்கிறவங்க இருக்கிறாங்க சமுதாயத்துல. கவலையான விஷயம். ஏற்கனவே ஃபித்னா உச்ச கட்டத்தில் இருக்குது. ஏதோ மக்கள் கொஞ்சம் அல்லாஹ்வோட பயத்துல அச்சத்துல கொஞ்சம் மூடி மறைச்சு கொண்டு போவோம் என்று போறாங்க. அதையும் வானம் என்று சொன்னா எவ்வளவு கவலையான விஷயம். அல்லாஹ் சூரத்துல் அஹ்ஸாப்ல தான் சொல்றான், யா அய்யுஹன் நபியு குல் லிஅஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன ذلك அத்னா அன் யுஅரஃப்ன ஃபலா யுஸைன். இந்த ஆயத்து ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு, ஹிஜ்ரி ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போய் ஐந்தாம் ஆண்டு துல்காதா மாதம், துல்காதா மாதம் ஸைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்ணை ரசூலுல்லாஹ் நிக்காஹ் செய்த நேரத்துல தான் இந்த ஹிஜாபுடைய ஆயத்தை இறங்குச்சு. இதுல அல்லாஹ் சொல்றா, ஏ நபியே, உங்களோட மனைவிமாருக்கு சொல்லுங்க, உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, முஃமின்களுடைய மனைவிமார்கள் பெண்களுக்கு, வனிசாயில் முஃமினீன், முஃமின்களுடைய பெண்கள் மனைவிமார்களுக்கும் சொல்லுங்க, யுத்னீனா அலைஹின்ன, தொங்க விட சொல்லுங்க, அலைஹின்ன அவர்கள் முழு உடலையும், அலைஹின்ன முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, அலைஹின்ன என்ற வார்த்தைக்குள்ள முழு உடலும் குறிப்பிடப்படுவது. மின் ஜலாபீபிஹின்ன, ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு பன்மை தான் ஜலாபீப், ஜில்பாப் என்ற வார்த்தைக்கு பன்ம ஜலாபீப். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனுக்கு விளக்கம் சொல்றதுல இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. ஜில்பாப் என்றா என்ன தெரியுமா? முகம், கை, கால் முழு உடலை மறைக்கக்கூடிய ஒரு ஆடைக்கு பேர் ஜில்பாப். இது ஃபேஷன் அல்ல. ஜில்பாப் உடுத்துக்கொண்டு போறாங்க கிளாஸுக்கு போறவங்க, அங்கல ட்ரெயின்ல ஏறுறதோட ஜில்பாபை கலட்டி பேக்குக்குள்ள அமுக்கியாச்சு. இது இது காற்றத்துக்கா, ஊருக்கு உலகத்துக்கா, பேர் புகழுக்கா, அல்லது தவறு செய்தவங்களுக்கு மறைவாக தவறு செய்யவா? அதுக்கல்ல. இது பயங்கரம். இன்றைக்கு தவறான சிந்தனையோட சிலர்கள் இத தீனுடைய சில விஷயங்களை அவங்களோட அவங்களோட மனோ இச்சைகளை பூர்த்தி செய்யறதுக்கு பாவிக்கிறாங்க. இது அதுக்குள்ளதல்ல. இந்த உலகத்திலே புகாரியுடைய தெளிவான ஹதீஸ், மா தரக்து பாதி ஃபித்னத்தன் அதர்ர அல ரிஜாலி மினன் நிசா. இந்த உலகத்துல ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கல்ல, பெண்களுடைய ஃபித்னாவை விட வேற எதையும் நான் பெரிய ஃபித்னா, பயங்கர ஃபித்னா வேற எதுவும் கிடையாது என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஃபித்னாக்கல்ல, பெண்களுடைய ஃபித்னா விட பயங்கரமான ஃபித்னா வேற எதுவும் கிடையாது. அதனால தான் பெண்களை மூடுங்க, மறைங்க, வீட்டோட வைங்க, வகர்ன பி புயூத்திகுன்ன ஆயத்துகள் ஹதீஸ்கள் ஏராளமா இருக்கு. அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்ச நாள் வாழ்க்கை ஒரு காலம் ஒரு பகுதி கழிஞ்சிட்டு இன்னும் எவ்வளவு காலம் இருக்குதோ தெரியாது. மௌத்து எந்த திடீர் மரணங்கள் தான் அதிகம், ஹார்ட் அட்டாக் அதிகமா இருக்குது இன்றைக்கு. அதனால சின்ன சின்ன வயசுலயே மௌத்தா போறாங்க. ஆஹ் மௌத்து வேகமா வந்து கொண்டிருக்குது. தயாரிப்போட போகணும். இது அனுபவிக்கிறதுக்குள்ள இடம் அல்ல. மௌத்துக்கு பின்னால தான் அல்லாஹ் அனுபவிச்சிருக்கிறார், அனுபவிக்க வச்சிருக்கிறார். இது சிரமங்கள் கஷ்டங்களுக்குள்ள இடம். தியாகம் செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு எவ்வளவு நல்ல காரியங்களை செய்யலுமோ அவ்வளவு நல்ல காரியங்கள்.